காதல முகரைய பாரு மாமா, காதல் வந்துருச்சான்.
ஆ வீடு உன்னை புடிச்சா கத்தி கட்டிக்க, இல்லைன்னா வாட்ச்மேனா வச்சுக்க.
ஆ, அப்பளோட வாங்க.
ஐயோ, அட நாசமா போற.
எனக்கு உட்காராளி பொம்பளை பிள்ளை பண்ண முடியாம என்னே வந்து தனியா பண்ணிக்கிருக்கா?
ஏண்டா ஒரு சிவகங்கை தொகுதியில எம்எல்ஏ நின்ற மனுஷன் என்னடா பண்ற? ஆடே ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா அடி எம்மாடி ஆத்தாடி பொண்ணு எனக்கு தெரியாடி, அரைச்ச பாப்ப அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, உங்க அம்மா எங்கம்மா. அப்படி ஏ ஹை ஏ ஏ சிவகாசி ரதியே சிரிக்கிற வெடியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி. ஏய் ஐயோ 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 அட நாசமா போற.
எனக்கு உட்காராளி பொம்பளை பிள்ளை பண்ண முடியாம என்னே வந்து தனியா பண்ணிக்கிருக்கா?
ஏண்டா ஒரு சிவகங்கை தொகுதியில எம்எல்ஏ நின்ற மனுஷன் என்னடா பண்ற? அட நாசமா போற.
அன்புமிக்க பெரியவர்களே, உங்களோட ஊருக்கு ஒரு டயத்தில் நான் வந்திருக்கேன். யாருக்கு வந்தேன்னா ராஜேஸ்வரன் எம்பிக்கு இங்கே வந்து தேர்தல் வேலை பார்க்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, எனது பூர்வீக ஊர் மேலச்செரிக்குளம். எனது தகப்பனார் என்று சொல்லப்பட்ட சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பதினஞ்சு ஆண்டு காலம் பாரமடை அவருடைய பையன் தான் நான். உண்மையிலேயே அவங்களை நான் பார்த்துருக்கேன், நான் வந்திருக்கேன் ஊருக்கெல்லாம். ஐயா நாகேந்திர அண்ணன் எங்களுடைய அமைப்பாளர் அவர்கள் நன்றாக தெரியும். ஆனால் எழுதும்போது அங்கே பார்த்து யாருண்ணே யார் மாமான்னு கேட்டேன். அவர்கிட்ட தனசேகரன் கொடுத்துருக்காங்களே யார் அப்படின்னு கேட்டேன். எனக்கு இந்த தாளம் போடுறதுக்கு சொல்லிக் கொடுத்தது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிற எனக்கு எனது தாய் மாமன் என்று சொல்லப்பட்ட மரியாதைக்குரிய மணிகண்டன் அவர்கள் தான் எனக்கு இதே என்று சொல்லி நீங்கள் எல்லாம் அவருக்கு ஒரு கை தட்டுங்க. நல்லா தட்டுங்க ஐயா.
ஏப்பா இது வெள்ளை சட்டையா இல்ல சாக்கடையில பிறண்ட சட்டையா?
ஹே, உன்னை விட அவன் சூப்பர். இருக்கட்டும், இருந்தாலும் பேச்சு பேச்சா காரியத்தில் என்ன இருக்கணும். பெரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்திலே
ஆ
தனக்கென்று
சீரு சிறப்பானவரை தனக்கன்று வெற்றி கொடி நாட்டி வரக்கூடிய எனது பாசத்துக்குரிய அன்பண்ணா, நமது பணக்குடி மாநகரம் கண்டெடுத்த எனது முத்துராமலிங்க அப்பா, எனது அன்பண்ணா. தானாவதில் இப்படித்தான் நடிச்சு வரணும்னு சொல்லி எங்க அண்ணன் அப்படியே அந்த விசிறியை பார்த்தாலுமே அப்படியே நான் பயந்துகிட்டு இருப்பேன். அவ்வளவு சிறப்பாக வரக்கூடிய எனது அன்பண்ணா முத்துராமலிங்க அவர்கள் எங்களை இரு இருவருக்கும் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய என் அன்பண்ணா முத்துராமலிங்க பணக்குடி முத்துராமலிங்க அப்பா அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
இரு இருவருக்கும்
தந்த நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே
ஆடே ஆடி தன்னை நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே. ஆடே ஆஹை ஆஹை ஆடி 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 காக்கா முடிப்போ காரியத்தை முடிப்போ.
காக்கா பிடிப்போம் காரியத்தை முடிப்போம். அடி காக்கா பிடிப்போம் காரியத்தை முடிப்போம்.
ஏ மன்னாரு நான் மன்னாரு மகிமையுள்ள மன்னாரு ஆத்தங்கர ஓரத்தில் நண்டு பிடிக்க சொன்ன ஏ தகட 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 தில்லாலே தில்லாலே தகட தில்லாலே. ஆடே போறா. ஆ அதான் சொல்லிடுங்க. பேர் என்ன வேற சொல்லிடுங்க.
யானை தெய்வானை அவர்கள் எனது அன்பு சகோதரி அவர்களுக்கு இங்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கார்கள். அவர்களுக்கு நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால உங்களை பார்க்கல காதல் வந்துருச்சு. ஏன்னா நாடகம் பெரிய நாடகம், சரித்திர நாடகம், வந்திருக்க நடிகரும் பெரிய நடிகர்லாம் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு வந்திருக்க வள்ளியம்மா வந்து லேசுப்பட்டா கிடையாது. இன்னைக்கு பேசக்கூடியதுலையும் பெரிய புண்ணியமும், அதே மாதிரி நடனம் ஆடுறதுலையும் பெரிய புண்ணியமா. அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து அன்பளிப்பு கொடுத்தாலும் அந்த அன்பளிப்பை வந்து அம்மா கொண்டுட்டு போக மாட்டாங்க. அதை நான் அப்புறம் வந்து சொல்றேன், அது இருக்கட்டும். இருந்தாலும் கூட பரவாயில்ல, நீங்க நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்களை பார்க்கையில ஆசை வந்துருச்சு, காதல்.
ஆ என்ன ஆசை?
ஏ பேரெல்லாம் கேளியா?
காதல் ஆசை முகரே பாரு மாமா,
உன் பேர்
ஆ வீடு உன்னை புடிச்சா கத்தி கட்டிக்க, இல்லைன்னா வாட்ச்மேனா வச்சுக்க.
காதல் வந்துருச்சான். ஆ நல்லா அப்பளோட வாங்க.
உன்னை பார்க்கல, உன் பேர் என்ன?
ஆ என் பேரா சிந்துஜா.
செஞ்சிச்சா.
சிந்துஜா சிந்துஜா. ஏய் ஐயா சரி, உன் பேர் என்ன?
என் பேரு குத்துவேலு.
ஆ
ம்
குத்து விளக்கா?
ஆனா இன்னொன்னு, முத்துவேலு எல்லாரும் ஒரு முகத்தை பார்த்துருப்பாங்க. ஆனா ஆனா இன்னொன்னு,
ஏன் நீ என்ன முகம் வச்சிருக்கியா?
ஏ ஓ ஓ ஒரு முகத்தவே பார்க்க சகிக்கல, இன்னொரு முகத்தோட பார்க்க.
ஆ, இன்னொரு முகத்தார பார்க்கணுமா?
ஏய் இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்க, இந்த முகத்தை பார்த்துட்டேன்னு வச்சுக்க
என்ன?
ஆமா,
ஆ
உனக்கு புண்ணியம் கிடைக்கும்.
அவ்வளவுதான். வீட்டுல அப்படியே மூளையிலே உட்கார வேண்டியதா.
மணி மாமா, அடுத்த முகத்தை பார்த்தானா அடுத்த முகத்தை பார்த்தா எல்லாரும் அல்பாஸ்ல போய் சேர வேண்டியதான்.
ஏ சரி கேளியா.
அதனால உங்களை பார்க்கல ஆசை வந்துருச்சு.
ஏய், இந்த ஆசை கீச காய வந்து மண்டே பொழந்துக்கிறேன் பாத்துக்க.
ஏய் சொல்ற கேளு, தொலைஞ்சு காதலிச்சுட்டு போய் தொலைட்டு விடு.
ஏய் ஒரு தடவை தான். ஏன் ஏன் இல்ல
உனக்கு என்ன பொண்ணா இல்ல?
ஏய் விடுமா, அவ்வளவு வந்துருச்சு.
இல்ல வேணாம் ப்ரோ.
சரி நீங்க லவ் பண்ணுங்க, ஏன்னா அந்த கன்றாங்க நாங்க தானே பார்த்து தொலையணும்.
அதனால யாரை மறந்திருந்தாலும் நம்ம யாரையும் மறக்க முடியாதனால காதல் வந்ததுனால
லவ் பண்ணு. ஆமா,
மாமா அப்ப நீ தான் லவ் பண்ண லவ் பண்ண.
காதல், அந்த காதல் வெண்ணிலாவுல காதல் வெண்ணிலா கைகள் சேருமா சொல்லு பூங்காற்றே, பதில் சொல் பூங்காற்றே, இமையாக நானும் இருப்பேன்,
இதை காவல் பார்த்து ரசிப்பே.
பல ஜென்ம நான் எடுப்பேன், உனக்காக காத்திருப்பேன்.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா
சொல்லு பூங்காற்றே, சொல்லு பூங்காற்றே,
பூங்காற்றே. லா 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 லா.
வானத்தில் நிலவாய் நீ இருந்தால் உனக்கு பதில் நான் நேர்ந்திடுவேன்.
ஓவியம் போலே நீ இருந்தால் உனக்கு பதில் நான் வரைந்திடுவேன்.
வானத்தில் நிலவாய் நீ இருந்தால் உனக்கு பதில் நான் நேர்ந்திடுவேன். ஓவியம் போல் உன்னை வருந்திடவே உதிரம் உண்டு நிறமெடுப்பேன். சிலையென உன்னை வைத்திடவே இமைகள் என்னும் ஒளி எடுப்பேன்.
பதில் சொல்லு பூங்காற்றே, பதில் சொல்லு பூங்காற்றே. தொட்டு வச்சுக்கோ எந்த அன்பு மனசே, கட்டி வச்சுக்கோ எந்த அன்பு மனசே. இந்த நேரம் பொன்னான நேரம் வந்த கல்யாண காலம்.
ஓவியம் போல் உன்னை வருந்திடவே உதிரம் கொண்டு நிறமெடுப்பேன்.
சிலையென உன்னை சிரிக்கிறவே
இமைகள் ஏனோ முடியிருப்பேன். கவிதையைப் போல் உன்னை வரிந்திடவே உயிருக்குள் இருந்து சொல்லெடுப்பேன். பதில் சொல்லு பூங்காற்றே, பதில் சொல்லு பூங்காற்றே.
காதல் வெண்ணிலா
கைகள் சேரும் சொல்லு பூங்காற்றே, பதில் சொல்லு பூங்காற்றே. இமையாக நானும் இருப்பேன், இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன். பல ஜென்ம நான் எடுப்பேன், உனக்காக காத்திருப்பேன்.
ஆ.